நேர்காணலில் எங்களோடு பிரித்தானியா மண்ணில் இருந்து பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் ஒருங்கிணைப்பாளர் திரு சுதா அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் சுதா.
வணக்கம் பிரபாகர், வணக்கம் நேயர்களுக்கு.
வணக்கம். ஜெனீவாவின் மனித உரிமை கூட்டத்தொடர் 60வது அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆம், ஆகவே நேற்றைய நாளிலிருந்து பரபரப்பான செய்திகளோடு வழமை போலவும் காலதாமதம் அல்லது நிராகரிப்பு என்பது இலங்கையினால் நடத்தப்படுகின்ற ஒன்று. எந்த அரசாங்கம் வந்தாலும் அவ்வாறுதான் மக்கள் உடைய எண்ணம் இருக்கின்றது. ஆனாலும் கூட நிலமாக இருந்தாலும் என்ன, புலமாக இருந்தால் என்ன, விடாத முயற்சிகள், தொடர் போராட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இந்த வகையில் ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்தும் பயணிப்போம் என்ற அந்த வகையில் நீங்களும் ஜெனீவாவுக்கும் சென்று வந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் நடைபெறுகின்ற விடயங்கள் பற்றி கூறுங்கள்.
நிச்சயமாக அக்கா, நீங்கள் குறிப்பிட்டது போல ஜெனீவாவிலே 60வது கூட்டத்தொடர் தமிழ் மக்களால பல எதிர்பார்ப்புகளுடன் இந்த செஷன் ஆரம்பமாயிருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த 60வது கூட்டத்தொடர் மிகவும் முக்கியம் எங்களை பொறுத்தளவில். என்னன்னு சொன்னால், அந்த ஓஸ்லாப் என்று சொல்லக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் மெக்கானிசம் அதனுடைய நிறைவுக்கு அதனுடைய காலம் நிறைவுக்கு வருகின்றது.
ம்
அந்த ஓஸ்லாப் என்ற மெக்கானிசம் தான் இவ்வளவு காலமும் நாங்கள் அந்த OSL இன்வெஸ்டிகேஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஃபைல்ஸுகள். அது மட்டுமல்லாது இந்த ஓஸ்லாப் ஒரு மெக்கானிசம் 2021ஆம் ஆண்டு அதை செட்டப் பண்ண பின்பு கூட பல முக்கியமான ஆதாரங்களை கொடுத்து அவர்கள் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அனலைஸ் பண்ணி ஃபைல்ஸ்களை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஃபியூச்சர் கிரிமினல் ப்ராசிக்யூஷன்ஸ், அதாவது வந்து ICC ICJல வந்து இலங்கையிலே நடந்த அந்த இனப்படுகொலைக்கான ஒரு நீதியை பெறுவதற்கான இன்வெஸ்டிகேஷனுக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டு வருகின்றோம்.
ம் ம்
ஆகவே இந்த செஷன் மிகவும் முக்கியம். என்னென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஐநா ஆணையாளரின் விசிட் இலங்கைக்கு சென்றது.
ம்
அதன் பின்பு இங்கே வந்து ஜூன் செஷன் நடந்த காலம், அதன் பின்பு செப்டம்பர் ஒரு கம்ப்ரஹென்சிவான ஒரு ரிப்போர்ட் உண்டு. நாங்கள் மேக்சிமம் இலங்கையை ஒரு ICJ பேரப்படுத்துவோம் என்று சொல்லி தொடர்ச்சியாக புஷ் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
ம் யோ
இங்கே இந்த கூட்டத்தொடரிலே நீங்க பார்த்தீர்களா இருந்தால்,
ம்
ஐநா ஆணையாளரின் அறிக்கை, அவருடைய அந்த வாய் மூலம் அவர் அங்கே சமர்ப்பிக்கப்பட்ட அந்த அறிக்கையை பார்த்தீர்களா இருந்தால் அதில் மிகவும் முக்கியமான விஷயங்களை சொல்லுகின்றார்.
ஓ ம்
நாங்கள் கடந்த 2009ஆம் ஆண்டிலிருந்தே சொல்லிக் கொண்டு வருகின்றோம், இலங்கையில் ஒரு சைக்கிள்ஸ் ஆஃப் வயலன்ஸ் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதை அவருடைய வாயாலே சொல்லுகின்றார். முதலாவது அவருடைய அந்த ஓப்பன் அறிக்கையிலே சொல்லிக் கொண்டு வாரார்.
ம் ம் ம்
சொல்லிக்கொண்டு வந்து பின்பு இங்கே அந்த நாட்டிலே இலங்கையிலே தொடர்ச்சியாக அந்த செக்யூரிட்டி போர்சஸினால் ஹராஸ்மெண்ட் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்
தன்னுடைய அந்த விசிட்டிலே தான் அதை கண்டதாகவும் கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருந்ததாகவும், அதே நேரத்திலே அந்த காணிகளை வடகிழக்கிலே அந்த மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும் என்றும்,
ம் ம்
அது மட்டுமல்லாது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லியும் பல முக்கியமான விஷயங்களை சொல்லிக் கொண்டு வாரார். ஆனால் எங்கே இங்கே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அந்த ஐநா ஆணையாளரை நாங்கள் இலங்கைக்கு அவர் செல்ல போகிறார் என்று சொல்லி தெரிந்த உடனே நாங்கள் அவரை இலங்கைக்கு செல்ல வேண்டாம் என்ற அழுத்தங்களை கொடுத்திருந்தோம்.
ம்
அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே நடந்து முடிந்த அந்த பாராளுமன்ற எலெக்ஷன், அதில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே ஜேவிபியில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு பாரிய ஒரு பின்னடைவு எங்களுக்கு.
ஆமாம். ம் ம் ம்
அதுக்கு நான் பின்பு வருகின்றேன். அப்ப அந்த ஐநா ஆணையாளர் அங்க செல்லும் பொழுது நாங்கள் சொல்லியிருந்தோம் போக வேண்டாம் என்று சொல்லி, அவர் போவதாக அவருடைய அந்த அந்த அதாவது வந்து அவருடைய அந்த அலுவலகம் முடிவெடுத்த பின்பு நாங்கள் பிறகு அவர் போனால் செம்மணிக்கு செல்ல வேண்டும்.
ம் ம்
இரண்டு பேரும் உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த காலங்களிலே கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன்லே முக்கியமாக அந்த ஒரு LLRC பீரியட்டை தான் கவர் பண்ணி அதற்குள்ளதான் அவர்கள் அந்த எவிடன்ஸை கதை பண்ணணும், இன்வெஸ்டிகேஷன் செய்யணும் என்று சொல்லி அந்த கோ குரூப் என்று சொல்லக்கூடிய நாடுகளும் ஐநா அலுவலகமும் அதை தொடர்ச்சியாகவே செய்து வந்திருந்தது.
ம் ம்
ஆனால் அந்த 2021ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன்ல அங்கே அது விலத்தப்பட்டது.
ம்
உங்களுக்கு தெரியும், அந்த ரெசல்யூஷன்களை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்திருந்தால் தெரிஞ்சிருக்கும், அந்த ஒரு டைம் ஃப்ரேம் ஒன்று அங்கே நீக்கப்பட்டது.
ஆமாம்.
அதுக்கு பல அழுத்தங்களை கொடுத்திருந்தோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் எங்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை என்று சொன்னால் அந்த இனப்படுகொலையை நாங்கள் நிரூபிக்கணும் என்று சொன்னால் 2009ஆம் ஆண்டுக்கு மேல போய் இன்வெஸ்டிகேஷனை செய்யணும்.
ம் ம்
குறிப்பாக கம்பெனியா இருக்கலாம், 83யா இருக்கலாம், இல்ல குமுதினி போர்ட் மசோதா இருக்கலாம், அதற்கு முன்பு பல படுகொலைகளை செய்ய வேணும் என்று.
ம்
ஆகவே இந்த ஐநா ஆணையாளரை செம்மணிக்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்து அங்கே அவரை அங்கே சென்று அதை நேரடியாக பார்வையிட வைத்தது அதுவும் மிகவும் ஒரு முக்கியம். அதுக்கு கூட பல
சுதா, நீங்கள் குறிப்பிடும் பொழுது அந்த 2021ஆம் ஆண்டில் அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையின் கீழ் 2015இல் பல உறுதிமொழிகள் பற்றிய குறிப்பும் அந்த இடத்தில் பிறகு 2021ஆம் ஆண்டில் அந்த தீர்மானம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அதிகாரத்துக்கு அப்பால் பட்டது என்று கூறி அதை வலியுறுத்தி கூறியிருந்தது இலங்கை அரசாங்கம்.
நிச்சயமாக நீங்கள் வடிவாக குறிப்பிட்டீர்கள்.
ம்
அதான் அந்த 2015ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷனுக்கும் இங்கே ஐநா ஆணையாளரின் அறிக்கைக்கும் இடையிலே சில சம்பந்தங்கள் இருக்கின்றன. என்னவென்று சொன்னால், அந்த 2015ஆம் ஆண்டு ஞாபகம் இருக்கின்றது எங்களுக்கு.
ம்
அப்பொழுது மங்கள சமரவீர அவர்கள், நான் நினைக்கின்றேன் 14ஆம் ஆண்டு வெளிவிவகார அமைச்சராக இருந்தார்.
ஆமாம்.
ஒரு பக்க நிகழ்விலே அவர் தாங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை 6 மாத காலத்துக்குள் நீக்கி விடுவோம் என்றுதான் சர்வதேச நாடுகளுக்கு வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்.
ம். ஆமா.
இது ஐரோப்பியன் யூனியனுக்கும் கொடுத்து விட்டு ஐநாவிலும் இதை செய்திருந்தார். ஆனால் இன்று எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது.
ம்.
அதைத்தான் இந்த அரசாங்கமும் இன்று செய்கின்றது. அதைத்தான் சொல்லுகின்றார்கள், ஒரு வருடம் முடிந்து விட்டது, பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்கப் போகின்றோம், ஆனால் இந்த அக்கௌண்டபிலிட்டி ப்ரோசஸை முக்கிய கம்ப்ளீட்டாக நாங்கள் இஃபெக்ட் பண்ணுகின்றோம் என்று.
ம்.
நான் என்ன குறிப்பிட்டேன் என்றால், அதாவது அந்த ஐநா ஆணையாளரின் அந்த செம்மணி விசிட் இன்று 2001ஆம் ஆண்டு அந்த LLRC பீரியட்டுக்கு முன்பு சென்று 90, அதாவது 95ஆம் ஆண்டு நடந்த படுகொலையை இன்று ஐநா ஆணையாளர் அந்த ஐநாவிலே அது சம்பந்தமாக கதைத்திருக்கின்றார்.
ஆமா. ஆமாம்.
ஆகவே 2001 என்று அவர் அங்கு நகர்ந்து சென்று விட்டார்.
ம். ம்.
இதை மிகவும் முக்கியமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் அங்கே இன்றும் பல சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் வயது பேதமின்றி அங்கே அந்த ஸ்கெலட்டன்கள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஆமா. ம். ம்.
ஆகவே இது மிகவும் ஒரு முக்கியமானதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆமா.
ஆனால் எங்கே எங்களுக்கு இங்கே பிரச்சனை இருக்கின்றன சொன்னால், ஐநா ஆணையாளர் அதாவது இலங்கையிலே ஒரு சுயாதீனமான ஒரு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என்று கேட்கின்றார்.
ம். ம். ஆமா.
ஆகவே என்னத்தை சொல்ல வருகின்றார் என்று சொன்னால், அங்கே ஒரு உள்ளக விசாரணை ஒரு பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுவார்.
ம். ம்.
அதே நேரத்திலே யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷனையும் கதைக்கிறார். அது தொடர்ச்சியாகவே கதைச்சு வருகின்ற விஷயங்கள்.
ஆ.
இந்த ஓஸ்லப் மெக்கானிசம் உருவாக்கப்பட்ட பின்பு அதை சர்வதேச நாடுகள் செய்ய வேண்டும்.
ம்.
சர்வதேச நாடுகள் வந்து அதை அங்கே அந்த கிரைம் கமிட் பண்ண பெர்பெட்ரேட்டர்ஸ் இங்கே டிராவல் பண்ணி வரும் பொழுது அவர்களுக்கான தடைகள், அவர்களது சொத்துக்களை முடக்க வேண்டும் என்று சொல்லி அதை நாங்களும் தொடர்ச்சியாக பரப்புரை செய்து வரும் பொழுது அதை அவர் சொல்லுகின்ற அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஓ.
ஆனால் மாறி மாறி வார அரசாங்கங்கள் எத்தனையோ கொமிஷன்ஸ் அங்கே ஃபெயில் ஆன பிறகு இலங்கை ஒரு சுயாதீனமான ஒரு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும், அவர்கள் சர்வதேச நாடுகளோட சேர்ந்து வேலை செய்யணும் என்று சொல்றதை பார்க்கும்போது ஹைபிரிட் மெக்கானிசத்தை நோக்கி ஐநா ஆணையாளரின் இந்த ஸ்டேட்மெண்ட் மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
இதைத்தான் சர்வதேச நாடுகள் பார்க்க போகின்றார்கள்.
ஆமா.
இங்கேதான் நாங்கள் கவனமாக எங்களுடைய வேலை திட்டங்களை நகர்த்த வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஆம். நல்லது சுதா. இப்பொழுது அதாவது கிட்டத்தட்ட ஒரு 47 நாடுகளில் இலங்கையோடு சேர்வதாக 43 நாடுகள் அந்த வாக்கெடுப்பு போன்ற விடயங்களில் அவ்வாறுதான் இந்த விஷயம் தொடர்ந்தும் நடைபெறுகிறது. இப்போ வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறிய பல விடயங்களை நிராகரித்த விடயங்களும் மற்றும் இந்த கருத்துகளோடு அந்த நாடுகள் பெரும்பாலும் ஒத்துப்போகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இது எவ்வாறு தமிழர்கள் இவ்வளவு கடின உழைப்பினூடாக அதற்கூடாக அவற்றை அவர்களுக்கு முழுமையான விடயங்களை தெரியப்படுத்தி பயணிக்க முடியும்?
இல்ல, இதுல நாங்கள் அந்த 47 நாட்டுல 43 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை.
ம்.
அதாவது வந்து அந்த ஓட்டிங் 47 நாடுகளுக்கு அங்கே அந்த ஓட் செய்யறதுக்கான அதிகாரம் இருக்கின்றன.
ம்.
அதிலே நாங்கள் 24க்கு மேலே ஓட்டு எடுத்தால் அந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுவது.
ஆமாம்
இங்கே அந்த கோ குரூப் என்று சொல்லக்கூடிய யூகே, கனடா, அதே நேரத்தில் மொண்டினீக்ரோ, மெசடோனியா, இப்ப அந்த யூஎஸ், இந்த பல நாடுகளில் இருக்கின்றார்கள்.
ஆமாம்.
ஆகவே இந்த நாங்கள் அந்த ஓட்டிங் பேட்டர்னை நாங்கள் ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த முறை ஒரு புது ரெசல்யூஷன் கொண்டு வரதுக்கான ஓட்டுகள் இருக்கின்றன. இருந்தாலும் நாங்கள் இன்று அந்த 43 நாடுகள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த கவுன்சில் இருக்கக்கூடிய பல நாடுகள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதே நேரத்திலே இலங்கை அரசாங்கமும் தங்களுக்கு கால நேரம் கேட்கின்றது.
ம்.
அதே நேரத்திலே அவர்கள் திட்டவட்டமாகவே இந்த கடந்த காலங்களிலே அந்த என்ன எல்லா அரசாங்கங்களும் என்னத்தை செய்ததோ அதை இவர்களும் செய்கிறார்.
ஆமாம்.
அக்கௌண்டபிலிட்டி என்ற அந்த அந்த இதுக்கிலேயே தொட விரும்பாமல் கொரப்ஷனை பற்றி கதைக்கிறார்கள்.
ம். பொறுப்பு கூறலை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை. ம்.
இல்லை, அது மிகவும் தெளிவாக இருக்கின்றது.
ம்.
ஆகவே நீங்க குறிப்பிட்டது போல் அந்த 43 நாடுகளின் ஆதரவு என்றது பெரிய ஒரு ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கு.
ஆமாம்.
அது ஒரு பெரிய ஒரு சவாலாகத்தான் தமிழ் தரப்புக்கு இருக்க போகின்றது.
ஆமாம், நிச்சயமாக இந்த இடத்தில் சுதா, பொதுவாக இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் தாங்கள் வாழ்கின்ற நாடுகளில், பிரித்தானியாவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், பெரும்பாலான வாழ்கிற நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில் அவர்கள் உண்மையில் அவர்களுடைய வேலை திட்டம் என்பது ஓரளவுக்கு பல விடயங்களை நகர்த்தக்கூடியதாக இருக்கின்றது.
ஆனால்
ஆனால் குறிப்பாக இலங்கைக்கு ஆதரவாக இருக்கின்ற இந்த 43 நாடுகள், இப்போ Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia போல அந்த நாடுகள், எத்தியோப்பியா, இந்த நாடுகளில் ஈழத்தமிழருக்கான வேலை திட்டம் என்பது சற்று ஒரு கடினமான பணியாக இருக்கின்றது. அப்படியா?
நிச்சயமாக இது கடந்த இப்ப இதுல நீங்க சொல்லுகின்ற நாடுகளின் லிஸ்டுகள் கடந்த காலத்திலே இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்த நாடுகள் கூடுதலாக இருக்கின்றன.
ம்.
அது அந்த கவுன்சில்ல இருக்கின்றது. ஆனால் அவர்களுடன் நாங்கள் எங்களுடைய என்கேஜ்மெண்ட் செய்து வருகின்றோம். இருந்தாலும் அவர்கள் வந்து சைனாவினுடைய இன்ஃபுளுன்ஸா இருக்கலாம், அல்லது இலங்கை அரசாங்கத்தினுடன் அந்த நேரடியான தொடர்புகள் இருக்கக்கூடிய அரப் கண்ட்ரிஸ் வந்து தொடர்ச்சியான ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றார்கள்.
ம். ஆமாம்.
ஆனால் இதுதான் முக்கியமான விஷயம் அக்கா, என்னன்னு சொன்னால் தமிழ் தரப்புகள் நாங்கள் இருக்கிற நாடுகள், உதாரணத்துக்கு பார்த்தீர்களா என்று சொன்னால் இன்று நோர்வேயா இருக்கலாம்.
ம்.
அந்த நோர்வே வந்து அந்த பீஸ் டோக்குக்கு பிறகு இன்று ரெசல்யூஷன்கள் பாஸ் பண்ணால் அதுக்கு பின்னாலே நிற்கிறார்கள். ஒரு தங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கின்றது என்று சொல்லி ஒரு காத்திரமான ஒரு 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 வேலை திட்டமாக இதை பார்த்து இதுக்கான ஆதரவு என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஐநாவிலே வந்து ஸ்கண்டினேவியன் கண்ட்ரிஸ் மிகவும் முக்கியமான ஒரு நாடு. அதே நேரத்தில் யூரோப்பியன் கண்ட்ரிஸ், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், குருலா கண்ட்ரிஸ்.
ஆமாம். உண்மை. ம்.
இப்ப நாங்கள் பரவலாக எல்லா இடம் பறந்து வருகின்றோம். இந்த செஷன் தொடங்கும் முன்பு நாங்கள் பல நாடுகளுக்கு கேபிட்டல்ஸுக்கு விசிட் பண்ணியிருந்தோம்.
ம்.
என்னென்று சொன்னால், நாங்கள் பிரித்தானிய தமிழர் பேரவையை போன்றவர்கள் வரையிலே என்னத்தை எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்னால், இந்த செஷன்லே ஓஸ்லாப்புக்கும் வந்து ஒரு நேரத்தை அவர்களுக்கும் ஒரு அவர்களுடைய மேண்டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண வேணும். அதே நேரத்தில் ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இன்றும் அந்த நேற்றும் ஹை கமிஷனர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், 1,05,000 எவிடன்ஸ்கள் இருக்கின்றன.
ஓ. ஆமாம், ஆதாரங்கள் இருப்பதாக குறிப்பிடுக தாங்கள் வைத்திருக்கிறோம் என்று 1,05,000.
ஆகவே ஆமா, 1,05,000.
ம்.
ஆகவே அவர்கள் இந்த
இதெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் தானே என்ன? ம், கூறுங்கள்.
ஓமோ ஓ அப்ப அந்த அதை அவர்கள் அதாவது வந்து அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த ஃபைல்ஸ்ல ப்ரிப்பேர் பண்றதுக்கான கால நேரம் தேவை. அதே நேரத்திலே இவ்வளவு காலமும் அவர்களிடம் முக்கியமான ஃபைல்ஸ்கள் அவர்கள் அங்கே இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஃபைல்ஸ்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறார்கள், அனலைஸ் பண்ணி.
ம். ஆமாம் ஆமாம்.
இதை வைத்துக்கொண்டு இந்த செஷனிலே இலங்கை அரசாங்கத்தை ஐசிஜேக்கு பாரப்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய அழுத்தங்கள் இருக்கின்றன. அதுக்கான வேலை திட்டங்களை நடத்தி வருகின்றோம்.
ம்.
அது மிகவும் ஒரு, அது நடக்கும் என்று சொல்லவில்லை, ஒரு சவாலான ஒரு வேலை. ஆனால் தமிழ் அமைப்புகள், தமிழர்கள், நாங்கள் பரந்து வாழும் நாடுகளிலே, நாங்கள் அது இலங்கையா இருக்கலாம் அல்லது ஐரோப்பாவா இருக்கலாம், எந்த நாட்டில் இருந்தாலும் ஐநாவை நாங்கள் குற்றம் சொல்லி போட்டு இருக்காமல் நாங்கள் லெட்டர்ஸை மட்டும் அனுப்பி போட்டு சைன் பண்ணி போட்டு அனுப்பி போட்டு இருந்தால் காணாது.
ஆமாம். ம். ம்.
நாங்கள் அந்த தலைநகரங்களில் உள்ள அந்த அவர்களுடைய அந்த பவர் சென்டர்ஸுக்கு சென்று கதைத்து எங்களுக்கு என்ன வேணும் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும், அந்த ஆதரவை.
ம். ம்.
அது மட்டுமல்லாமல் உதாரணத்துக்கு கனடாவை எடுத்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாகவே இதற்கான ஆதரவை தெரிவித்துக் கொண்டு வருகின்றது. அதே நேரத்தில் கனடாக்கு கீழே கூட கனடாவினுடைய அந்த நட்பு நாடுகளாக பல இந்த பிரெஞ்சு ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ்கள் இருக்கின்றன.
ம். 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 ம்.
உங்க இருக்கும் உங்களுடைய தமிழ் உறவுகள் அவர்களையும் என்கேஜ் பண்ண வேண்டும்.
ம்.
அதே மாதிரி ஐரோப்பால இருக்கிறவர்கள் அதை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த செஷன் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தொடராகத்தான் பார்க்கின்றோம்.
ம்.
உங்களுக்கு தெரியும், இனி வரும் வாரங்கள் வந்து மிகவும் ஒரு முக்கியமான வாரமா இருக்கும். இன்ஃபார்மல் இந்த ரெசல்யூஷன் எப்படியான தொழிலை கொண்டு வரலாம் என்ற மீட்டிங்கள் நடைபெறும்.
ஆமாம். ஆமாம்.
அதன் பின்பு ரெசல்யூஷன் கடைசி வாரத்திலே கொண்டு வரப்பெறும்,
கடைசி வாரத்தில் செப்டம்பர் இறுதி வாரத்தில் முடிவான ஒரு இது வெளியிடப்படும் வழமை போல.
வெளியிடப்படும்.
ஆமாம், நிச்சயமாக. ஆனால் இந்த இடங்களில் சில நாங்கள் கேட்கின்ற சில விடயங்களுக்கு ஒரு நிதி வளங்கள் போன்றவை போதாமல் இருக்கும். நாம் மனித உரிமை அதாவது அந்த செயலகம் அதை ஒரு செலவழித்து செய்வதற்கு என்ற ஒரு நிதி வள பற்றாக்குறை. அப்போ அந்த இடங்களை நாங்கள் எவ்வாறு சமாளிக்க முடியும் சில விடயங்கள்?
இல்ல, நீங்க பார்த்தீர்களா இருந்தால் அந்த மியன்மார் சம்பந்தமான விஷயத்திலே யூகே வந்து 900,000 பவுண்ட்ஸ் வந்து அவர்கள் அதுக்காக வழங்குகின்றார்கள்.
ம்.
அதாவது வந்து இந்த எவிடன்ஸை ப்ரிசர்வ் பண்றதுக்கு.
ம், ம், ம்.
அப்ப எங்களுடைய விஷயத்திலே அந்த நிதி பற்றாக்குறை என்றது பெரிய ஒரு குறையாக ஐநாவிலே சொல்லி இருந்தார்கள்.
ம்.
ஆனால் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, இவர்கள் மியான்மருக்கு கொடுத்திருக்கிறபடியால் நாளைக்கு எங்களுக்கு பிரித்தானிய பாராளுமன்றத்திலே ஒரு ஓல்பாடி பார்லிமெண்டரி குரூப்பினுடைய ஒரு டிபேட் ஒன்று அங்கே நடைபெறுகின்றது.
ம்.
அதிலே அந்த ஓஸ்லாப்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸரும் மற்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்பில் உறுப்பினர்களும் பிரித்தானிய தமிழர் பேரவையின் உறுப்பினரும் கலந்து கொள்கின்றார்கள். நாங்கள் இந்த விஷயத்தை அங்கே கொண்டு வர இருக்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே.
ஓ.
ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே அந்த ஓஸ்லப் மெக்கானிசத்துக்கு வந்து கொண்டு வர அந்த கொடுக்கப்பட்ட நிதி பற்றாக்குறை இருந்தது.
ம். ஆமாம்.
அதனால் தான் அவர்கள் அந்த ஸ்டாஃபிங் கூட மிகவும் லேட்டாக நடைபெற்றது.
ஆ.
இருந்தாலும் அதில் இருந்தவர்கள் தங்களுடைய முயற்சியால் பல முக்கியமான ஃபைல்ஸ்களை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கின்றார்கள்.
ம்.
இது இந்த முறை செஷன்ல நாங்கள் பார்க்கும் பொழுது பெரிய அந்த கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் ஒன்று முக்கியம் என்னன்னு சொன்னால்தான் இந்த நிலைக்கு இன்னைக்கு ஐநா ஆணையாளரும் அங்கே போய் அல்லது அவரோட அந்த உள்ளக அல்லது ஹைபிரிட் என்ற, ஏன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஹைபிரிட் என்ற மெக்கானிசம் 2015ல இலங்கை அரசாங்கம் ஓம் என்று சொல்லி ஃபெயில் பண்ணினா பிறகுதான் நாங்கள் அந்த ஓஸ்ல மெக்கானிசம் என்றதை உருவாக்கப்பட்டு அதிலிருந்து ஒரு படி மேலே செல்லும் பொழுது எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் செய்த தவறு, தமிழ் கட்சிகளுக்குள்ள இருந்த அந்த அந்த குளறுபடிகள், அந்த பிரச்சனைகள்லாம் ஜேவிபி இன்றைக்கு வடகிழக்கிலே தாங்களும் தங்களுடைய நிலையை நிலைநிறுத்தி இந்த அது ஒரு சவாலாக எங்களுடைய அந்த பொறுப்புக்கூறல் விஷயத்துக்கு வந்திருக்கின்றது.
ம். ம். ஆமாம். ம். ம், ம்.
அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே நாங்கள் சர்வதேச நாடுகளை மீட் பண்ணும் பொழுது எங்களுக்கு அவர்கள் சொல்லி இருந்தார்கள், உங்களுக்கு மிகவும் ஒரு சவாலான ஒரு காலம் வரப்போகுது என்று சொன்னால் இங்கே அந்த ஜேவிபிக்கு தமிழ் மக்களாலே கொடுக்கப்பட்ட மேண்டேட்டை வந்து இவர்கள் எப்படியும் உங்களுக்கு ஒரு சேலஞ்சா தான் கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் அவர்களையும் இருக்கின்றார்கள்.
ஆமாம்.
ஆகவே அந்த அரசாங்கம் சொல்றதை நாங்கள் ஏற்க வேண்டிய சில கட்டாயத்துக்கு தள்ளப்படுகின்றோம்.
ம், ம். உண்மைதான்.
அதுதான் இங்கே நடந்துவிட்டது. இதே அங்கு உள்ள எங்களுடைய அந்த தமிழ் அரசியல் கட்சிகள் இந்த பொறுப்பை எடுக்க வேண்டும்.
ஆமாம். ம். நல்லது சுதா, மனித உரிமைகள் பிரித்தானிய தமிழர் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இந்த மாத முடிவு வரையும் கூட நடக்க போகிற விடயங்களை அவ்வப்போது பல்வேறு நேர்காணல் கூடாக பேசிக்கொள்வோம். இதேவேளை சகல நாட்டிலிருந்தும் குறிப்பாக கனடாவிலிருந்தும் இளைய தலைமுறையினர் பல அமைப்புகள் ஊடாக அங்கே ஜெனீவாவில் ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள். ஆகவே ஒருங்கிணைந்த முயற்சியாக எங்களுடைய விடாமுயற்சியோடு தொடர்ந்தும் நம்பிக்கையோடு பயணிப்போம். நன்றி.
நன்றி அக்கா, நன்றி, வணக்கம்.